Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வேர்ல இருந்து பாருங்க ஒரு கிளை. ஒட்டு ஒட்டு மரங்களை பார்த்திருக்கீங்களா? சிலவங்க தென்னை மரத்தெல்லாம் பார்த்தா ஒட்டு மரம்னா ஒரு ரெண்டு வருஷத்தே காய்ச்சிரும். ஆ சிலதா ஒரு வருஷம் எப்படின்னு சொல்லலாம். மற்ற மரங்கள்லாம் ஒரு பத்து வருஷம், அஞ்சு வருஷம், ஆறு வருஷம் இப்படி ஒவ்வொரு மரங்களும் ஒரு சைஸ்ல. இந்த ஒட்டு மரம் உடனே காய்க்கும். பாருங்க, என்னைக்குமே நம்ம ஆசீர்வதிக்கிறது, நம்ம நல்லா இருக்கணும் தானே நினைப்போம். யோசிச்சு பாருங்க, நீங்களே இந்த செய்தி கேட்கிற நான் நாசமா போனேன், ஒண்ணுத்துக்கு ஆகும் போனோம் அப்படி யாராச்சும் நினைப்போமா? என் புள்ள நல்லா இருக்கணும், என் மகன் நல்லா இருக்கணும், என் மருமகன் நல்லா இருக்கணும், எங்க அம்மா நல்லா இருக்கணும், பாட்டியும் நல்லா இருக்கணும், என்னை சுத்தி உள்ள நண்பர்களும் நல்லா இருக்கணும், என் கூட படிச்சவங்க நல்லா இருக்கணும், என் பக்கத்துல இருக்கிறவங்களும் கஷ்டப்பட்டா நான் உதவி செய்யணும், நான் அவங்க என்ன அதுக்கு தான் ஆண்டவர் வச்சிருக்காரு, அவங்களும் நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம நல்லா இருந்தா நம்மளை சுற்றில இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுடுங்க, இன்னைக்கு கஷ்டங்கிறது வாழ்க்கையில என்னைக்குமே சாகிற வரை நம்ம கஷ்டத்தோட தான் வாழ்வோம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. எல்லாத்துக்கும் அதான் சொல்லுவாங்க, ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வந்து சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் காலம் வரும். நம்ம அப்படி நினைக்க கூடாது. நம்ம கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகளும் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். கஷ்டம் இன்னும் நல்லா வாழும்போது இன்னும் நல்லா உதவி செய்யணும். ஏன்னா ரெண்டு நல்ல கண்ணை தந்திருக்கிறாரு, நல்ல கையை காலெல்லாம் சரீரத்துல பலவீனம் இல்லாம ஆண்டவர் தந்திருக்கிறாரா இல்லையா? எத்தனையோ பேர் எவ்வளவு பலவீனத்தோட மத்தியில ஆண்டவருக்கு நாமத்தை மகிமைப்படுத்துறாங்க. இந்த வார்த்தையை பாருங்க, வசனத்துல கடைசி பாருங்க, ஒரு கிளை எழும்பி செழிக்கும். இந்த நாட்களை ஏசப்பா பிள்ளைங்க ஒவ்வொரு நாளும் அவர் வெக்கப்படுத்தவே விட மாட்டார். தேவ பிள்ளைங்களை நீங்க என்ன நினைச்சாலும் பாருங்க, எவ்வளோ இந்த உலகத்துல எவ்வளவு பணம் இருந்தும் ஒரு சந்தோஷமே இல்லை, சமாதானமே இல்லை, எதுக்கு வாழ்றோன்னு தெரியல. இப்படி எத்தனையோ இருக்காங்க. அதுவும் பெரிய பெரிய பல லட்சம் பல லட்சம் கோடீஸ்வரங்களா இருந்தவங்க கடைசி நாட்கள் அவங்க மரணம் என்னன்னா ஜெயில இருக்கிறாங்க. அவங்க மரணம் என்னன்னா தற்கொலை பண்ணி செத்துறாங்க. அவங்க மரணம் என்னன்னா அவங்க மனநிலை பாதிக்கப்படுறாங்க, எங்க போறாங்கன்னு தெரியல. இப்படி எவ்வளவு கோடீஸ்வரர்களுக்கு அந்த அவங்களுக்கு சில காரியங்களை பார்த்தா கேள்விப்படுறோம். பாத்துங்க. அதனால இந்த உலகத்துல பணத்தை வச்சு நமக்கு முடிந்தா அநேக நல்ல நண்பர்களை சம்பாத்திக் கொள்ளுங்கள். பைபிள்ல சொன்னது மாதிரி நம்ம என்னால முடிஞ்சா நிறைய நண்பர்கள் சொல்லுவோம், அநேக கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும். நம்மளை கொண்டு ஆண்டவர் எதுக்கு இந்த உலகத்துல வச்சிருக்கிறாருன்னா நம்மளை நன்மை செய்வதற்காக தான் நம்மளை செழிக்க வைக்கிறாரு. ஏன்னா நம்மளை சுற்றி எத்தனையோ பேர் பட்டு போய் இருப்பாங்க. பாருங்க, ஒரு சின்ன ஒரு செடி இருக்குன்னா செடியை சுத்தி தண்ணி நம்ம தண்ணி ஊத்துறோம். தண்ணி படாத இடத்துல என்ன செய்யும்? செடிகள் பட்டி பட்டு போகும். அதே இது செடிகள்ல தண்ணி ஊத்துன செடி நல்லா வளரும். அப்ப அந்த வளர்ந்த செடியில இருந்து இந்த இந்த செடிக்கு என்ன செய்யணும்?
இந்த செடிக்கும் கொஞ்சம் தண்ணி ஊத்தும் போது அந்த செடி அதுவும் கொஞ்சம் நல்லா வளரும். அதனால நம்ம நல்லா இருந்தா நம்மளை சுற்றில இருக்கிறவங்களே நம்ம உண்மையான தேவ பிள்ளைகளா இருந்தா கண்டிப்பா ஏதாவது ஒரு வழியில அவங்க என்ன கஷ்டத்துல, நெருக்கடியில, பிரச்சனையில, வியாதியில போராட்டம் இருக்காங்களோ அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யலாமே. ஹல்லேலூயா. நம்ம செழிக்கணும்னா முத ஆண்டவரை தேடணும். ஆண்டவர் என்ன செய்யறாரு? செழிக்க வைக்கும் போது நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். நம்ம இப்ப ஐயோ நம்மளே நாங்களே கஷ்டப்பட்டு இருக்கோம், நாங்க எப்படி உதவி செய்ய முடியும் அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம கஷ்டப்படுறோம், ஆனா நம்மளை காட்டிலும் இன்னும் கஷ்டப்படுறாங்கல்ல. எத்தனை பேர் ரோட்டுல படுத்து கிடப்பாங்க. நம்ம ஒரு வாடகை வீட்டுலனாலும் நீங்க இருக்கிறீங்களா? இல்ல சொந்த வீட்டுல இருப்பீங்க, அப்படித்தானே? ஆனா எத்தனை பேர் ரோட்ல பிளாட்ஃபார்ம்ல கூட இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் உங்களை நல்லா தானே வச்சிருக்காரு. ஹல்லேலூயா. இந்த பிள்ளை இந்த உலகத்துல நல்லா இருக்கான்னு சொன்னாலே சந்தோஷமா இருந்தாலே நல்லா இருக்கிறோம். அதே இது சிரிக்காம அந்த ஏதாச்சும் காசு கொடுத்தாதான் சிரிப்பாங்க, அப்பவும் சிரிப்பு வராது. அப்படிப்பட்ட மனுஷனா மட்டும் இருக்கக்கூடாது. நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நம்ம எதுவும் செய்ய போற கிடையாது. ஏன்னா கவலைப்படுகிறதுனால் ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அதனால கவலையும் படக்கூடாது. ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஜெபிச்சீங்கன்னா நூத்துக்கு நூறு உங்க வாழ்க்கையில செழிப்பு உண்டாகும். ஒருவேளை உங்களை செழிக்க வைக்கலன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும், ஒரு காரணம் இருக்கும். ஏதாவது ஒரு காரியம் வேண்டும். ஒரு ஏற்ற வேலை வர்றதுக்கு முன்னால நீங்க ஒருவேளை ஏதாவது முன்னால போனா ஒருவேளை நீங்க என்னன்னா இடறி விழுந்துருவீங்க, ஏதாச்சும் பிரச்சனை மாட்டிக்கிடுவேன்னு சொல்லிதான் ஆண்டவரே சில நேரத்துல அமைதியா இருப்பாரு. உங்க என்ன நீங்க உங்களுடைய ஜெபத்தெல்லாம் கேட்டிருப்பாரு, ஆனா செழிக்காம நீங்க இருப்பீங்க. ஆனா ஏதோ உங்க இதுல நல்லா தான் இருப்பீங்க. ஹல்லேலூயா. இந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்க வாழ்க்கையில ஒரே ஒரு வார்த்தை நீங்க ஜெபிக்க வேண்டியது. ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை பாருங்க, ஒரு ஒரு கிளை எழும்பி செழிக்கும். உங்களை நீங்க இருக்கிற இடத்துல ஒரு கிளையை மாதிரி ஒட்டு கிளை மாதிரி எழும்பி செழிக்க வச்சு உங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. நீங்க எந்த கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க, நிம்மதியா இருங்க. சாப்பிட்டு சாப்பிட்ட ஆகாரம் நல்லா ஜீரணிக்குதா, அதுதான் முக்கியம். அது கூட நிறைய பேருக்கு பிரச்சனையா இருக்குது. அந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு பிரேயர் பண்ணுங்க. உங்களுக்காக மூன்று வேளையும் நாங்களும் ஜெபிக்கிறோம். இந்த உலகத்துல நாசில சுவாசம் இருக்கிற வரை, நம்ம சாகுற வரை எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வரையில வகையில நம்ம பிரயோஜனமா இருக்கணும். அதுதான் கடவுள் விரும்புறாரு. ஹல்லேலூயா. அதனால உங்களை சுற்றில இருக்கிற ஜனங்களுக்காக உங்களால கொடுக்க முடியலாட்டி அந்த குடும்பமும் நல்லா இருக்கணும் ஆண்டவரே நீ ஜெபிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. உங்களை செழிக்க வைப்பார். ஹல்லேலூயா. எதுக்கும் கலங்காதீங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். என்ன ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரிசுத்த பரலோக தகப்பன், இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே ஒரு கிளை எழும்பி செழிக்கும் சொன்னியாப்பா. ஆண்டவரே இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வாழ்க்கையிலும் ஆண்டவரே செழிக்காதபடி உணர்ந்து போய் உலர்ந்த போய் எலும்புகளைப் போல உலர்ந்து போய் வாடி போய் நொந்து வேதனைப்பட்டு அவமானப்பட்டு வெட்கப்பட்டு ஆண்டவரே செத்து போனால் நலமாயிருக்குமே என்று சூழ்நிலையில யாரு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில எல்லா போராட்டத்தையும் பிரச்சனையும் ஆண்டவரே மாற்றி போடுவீராகப்பா. சமாதானம் இல்லாமல் துடித்துக் கொண்டே இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே சமாதானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு வேதனையை மாற்றி போடுவீராகப்பா.
இல்லாமை தரித்திரம் பஞ்சத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அவங்களை ஆசீர்வதிப்பீராகப்பா. அஞ்சப்போ ரெண்டு மீன் ஐயாயிரம் பேருக்கு போஷித்த தேவன் இந்த பிள்ளைங்க வாழ்க்கையில உயர்த்தி செழிப்பு உண்டாக நீர் செய்வதற்காக உங்க கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, உங்க ஜெபம் பண்ணி ஆண்டவர் தேவனே எங்களை செழிக்க வைத்திருக்கிறார் என்று அடியனோடு ஜெபி அடியனோடு ஷேர் பண்ண நீர் கிருபை செய்வதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த மாசத்துல உம்முடைய நாமம் இந்த பிள்ளைகள் மூலியம் மகிமைப்பட, இந்த பிள்ளைகளும் குடும்பங்களும் சந்ததியிலும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்பட நீர் கிருபை செய்வீராக. உம்முடைய சித்தம் திட்டம் மாத்திரம் இந்த பிள்ளைகளை வாழ்க்கையில் நூற்றுக்கு நிறைவேற்றப்படுவாங்க என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.